ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தங்களுக்கு நன்மை தருவதாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொழில்துறையினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வந்து அவருடைய உரையில் வந்து வரி ஜிஎஸ்டி வரிகளை குறைப்பதாகவும் சலுகைகள் வழங்குவதாகவும் தெரிவித்தார். அதற்கு அடுத்தபடியாக கடந்த மூணாம் தேதி நேற்று நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சிலிங் கூட்டத்தில் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் தலைமையில் நடந்த அந்த கூட்டத்தில் வந்து ஜிஎஸ்டியில் வந்து வரி குறைப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதில் வந்து எங்களுக்கு வந்து இந்த மேன்மேட் ஃபைபர், அதாவது ரயான், விஸ்கோஸ், பாலிஸ்டர் உள்ளிட்ட நூல்களுக்கு பன்னெண்டு சதவீத வரியிலிருந்து ஐந்து சதவீதமாக குறைத்து தருவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் வந்து எங்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு நூல் எடுத்து அதை வந்து துணியாக ஓட்டி அஞ்சு சதவீதத்துக்கு விற்கும்போது ஏழு சதவீதம் உள்ளீட்டு வரியாக நிற்கக்கூடிய முதலீட்டு தொகை வந்து எங்களுக்கு வந்து தொழிலுக்கு வந்து கொள்முதல் செய்வதற்கு உபயோகமாக இருக்கும். உள்ளீட்டு தொகையை வந்து நாங்கள் திரும்ப பெறுறதுக்கு ஒரு மூன்று நாலு மாத காலம் ஆனது வந்து இன்றைக்கி வந்து அது எங்களுக்கு வந்து தொழில் முதலீட்டுக்கு பயன்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த தொழில் வந்து மேலும் சிறப்பாக செய்கிறதுக்கு வழிவகுக்கும். அழிவில் இருக்கும் இந்த விசைத்தறி தொழில் மீண்டும் ஒரு புத்துயிர் பெறுவதற்கு வழிவகுத்து கொடுத்த மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களுக்கும் ஜிஎஸ்டி கவுன்சிலிங்க்கும் தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல அதுக்கான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி ஐந்து, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டுன்ற பலவிதமான ஜிஎஸ்டி ஸ்லாப்ஸ் இருந்தது. தற்போது அது ஐந்தும் மற்றும் பதினெட்டாக குறைத்ததுக்கு மிக மிக நன்றி. இதனால் பல்லாயிரக்கணக்கான இந்திய மக்கள் பயன்பெறுவார்கள். உதாரணத்துக்கு இதற்கு முன்னாடி ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் போன்ற இன்சூரன்ஸை அவைல் செய்வதற்கு பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் இருந்தது. இப்போது முற்றிலுமாக இலவசம். இதனால் பல நடுத்தர மக்கள் பயன்பெறுவார்கள்.
அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டுன்னு இருந்ததை அஞ்சு பதினெட்டுன்னு மாற்றி இருக்கிறது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. இது வந்ததில் பொதுமக்கள் பயன்படுத்தப்படும் பொருட்கள் அனைத்திற்கும் அஞ்சு பெர்சன்ட் வரின்னு போட்டிருக்காங்க. அதை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். இந்த பொருட்களின் டேக்ஸ் பூராமே இருபத்தி ரெண்டு இப்போ செப்டம்பர்லேயே வர்றதுனால தீபாவளிக்கு அவங்க வாங்கக்கூடிய பொருட்களுக்கு கிடைக்கக்கூடிய வரி சலுகை, விலைவாசி குறைவு, தீபாவளிக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஒரு அரிய வாய்ப்பாக அமையும் என்பதை நாங்கள் வரவேற்கின்றோம்.
சாதாரண குடிமகனான காமன் மேனுக்கு ஒரு இது ஒரு வரப்பிரசாதம். இதனால் ஒரு ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆகட்டும், இன்சூரன்ஸ் செக்டார் ஆகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு கன்சிடர் பண்ணி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது இதனால் நம்ம நம்மளுடைய காமன் மேன் வந்து பையிங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இதனால் மணி ஃப்ளோ ஜாஸ்தி ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு தருணம். நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் சுதந்திர தினம் அன்று செங்கோட்டையிலே பேசியது போல் இது நிஜமான ஒரு தீபாவளி தமாக்காங்கிறது தான் நம்ம ஒத்துக்க வேண்டியது இருக்குது.